நாளைக்கு விஜய் சார் வர்றதுக்கு எங்கள் மருத்துவ குழு வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆம்புலன்ஸ் ப்ளஸ் 5 சின்ன ஆம்புலன்ஸ் ப்ளஸ் 5 ACLS ambulance ready பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு மெடிக்கல் டென்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இது 3 லெவலாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் லெவல் வந்து ஆம்புலன்ஸ்லேயே டைரெக்டாக கொடுக்குற மாதிரி, செகண்ட் லெவல் வந்து சப்போஸ் அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு மானிட்டரிங் தேவைப்படுது அப்படின்னா அவங்கள வந்து நம்ம டென்ட்டுக்கு மாற்றி அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சப்போஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்சர்வேஷன் தேவைப்படுது அப்படின்னா அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் மாற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நாளைக்கு விஜய் சார் வராரு, கண்டிப்பாக இந்த இடம் மாசாக இருக்க போகுது. அதுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நாங்கள் கொடுப்போம். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி நாங்கள் பார்த்துப்போம்.
இருக்கு. உங்க மாணவர் அணி என்ன மாதிரி என்னெல்லாம் ஏற்பாடுலாம் பண்ணி?
மாணவர் அணி எல்லா இதுக்குமே வந்து டீம் டீமாக எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. மாணவர் அணி சார்பாக ஒவ்வொரு இதுக்கும் லைவ் டீமு, மெடிக்கல் டீமு எல்லாத்துக்குமே வந்து பொதுச் செயலாளர் வந்து இதோட 3 வாட்டி வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிட்டாங்க. எந்த மக்களுக்கு எதுவும் இடையூறு இல்லாத மாதிரியும் எல்லாமே சரியாக நடக்கிற மாதிரியும் ஒவ்வொரு இதுக்கும் டீம் டீமாக பிரித்து மக்கள் யாரும் இதாகாமல் தளபதியை பார்த்து ரசித்து எல்லாரும் திருவிழா மாதிரி கொண்டாடி என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்கிறத கேட்டு என்ன சொல்ல போகிறாருன்னு அவர் பேசுகிறத கேட்குறதுக்கு பயங்கர ஆர்வமாக நாமக்கல் மக்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் இப்போயே கூட்டத்தை எல்லாத்தையுமே பார்த்துருக்கலாம். எல்லாம் கூட்டம் கூட்டமாக இப்போயே வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க தளபதி வருகைக்காக.
இப்போ ப்ரோ, இப்போ முதல் முறையாக வராரு, எப்படி இருக்கு உங்களோட டிவிக்கு இதா?
நாமக்கல் மண்ணில் முத முறையாக தளபதி வந்து கால் எடுத்து வைக்க போகிறாங்க. பயங்கர உற்சாகமாக இருக்கும், எல்லாமே பயங்கர ஆர்வமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தளபதி எப்போ வருவார் வருவார்னு இன்னைக்கு கூட பாதி கூட்டம் நேற்றுலேருந்தே யாருமே வந்து போகலை. இங்கேருந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாமே இரவு நேரங்களையோ எல்லாமே சரி, எல்லாமே தளபதி வருகைக்காக பயங்கர ஹாப்பியாக மக்கள்லேருந்து சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இதோட பெரியவங்கெல்லாம் பாட்டிங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஏதாவது இடம் ரெடி பண்ணி கொடுங்கப்பா அந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நாமக்கல் மக்கள் பயங்கர ஹாப்பி. எப்போ தளபதி வருவாருன்றதுக்காக திருவிழாவை கொண்டாட எல்லாம் காத்திருக்காங்க.
இப்போ ப்ரோ ஒரே நிமிஷம். இப்போ வந்து எத்தனையோ எத்தனையோ திரைப்படங்களை கேஸ் எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு அந்த கேஸ் எதிரிலேயே Vijay வர்றது எப்படி இருக்கு?
அது வந்து எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 தீபாவளிக்கு தளபதி படத்தை ரிலீஸ் ஆனால் எப்படி பார்ப்போமோ அதை விட பயங்கரமான ஒரு உற்சாகத்தில் இருக்கும். தளபதி நேரில் பார்க்குறத நினைக்கும் போதே இங்கே இருக்கவங்க மக்கள் எல்லாமே வந்து எப்படி அதை தளபதி தளபதி தான் அதுதான் பேசிகிட்டு இருக்காங்க. அவரை பார்க்குறதுல தான் இருக்காங்க. பயங்கர உற்சாகமாக இருக்காங்க எல்லாருமே.
பெண்கள் அவ்வளோ டெடிகேட்டிவாக பெண்கள் இருக்காங்க.
ஆமாம், பெண்கள் இதுங்கள் குழந்தைகள் கூட சின்ன பசங்கள்லேருந்து பெண்கள் குழந்தைகள் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து இப்போலேருந்தே வந்து நின்றுக்கலாமாங்க, எப்போங்க வருவார், எத்தனை மணிக்கு வருவாங்க, என்ன ஏதுன்னு எல்லாமே விசாரிச்சுட்டு அதை பார்க்குற ரொம்ப ஆர்வத்தில் இருக்காங்க.
நாளைக்கு தளபதி வர்றதுன்றது வந்து ஒரு ஒரு ஊருக்கு வர விசிட் மாதிரி இல்லாமல் இதை வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து நாளைக்கு நடக்க போகிறது வந்து ஒரு மீட்டிங் கிடையாது, இது ஒரு தளபதியோட திருவிழா. ஸோ எந்த ஊர்லேயும் இப்போ திருச்சியில் மற்ற ஊர்லலாம் நடந்த அளவுக்கு இல்லாமல் நாமக்கல்ல நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷன் வந்து நல்லா பிரம்மாண்டமாக கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்றதில் நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கோம்.
முதல் முறையா வராரு, எப்படி இருக்கு, எப்படி உங்களோட மனநிலை இருக்கு? எத்தனை நாள்?
நாங்கள் எல்லாரும் எப்போ காலையில் நாளைக்கு வந்து ஒரு 10 மணி ஆகுன்றதுல எக்ஸைட்டடாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏற்பாடுலாம் எப்படி பண்ணியிருக்கீங்க உங்களோட டீம்?
ஏற்பாடு எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் கரெக்டாக போயிட்டுருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் நம்ம எப்படி பிளான் பண்ணோமோ, எப்படி ப்ரோட்டோக்கால் பிரகாரம் நடக்கணுமோ எல்லாமே பக்காவாக நடந்துகிட்ருக்கு.
கடைசி 2 நாளில் தான் இப்போ அனுமதியை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதுக்குள்ளே உங்களால் எல்லாம் பண்ண முடியுதா?
முடியுது. சரி, அவங்களும் சில சில விஷயங்களெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி தானே கொடுக்க முடியும். நம்ம எல்லாத்தையுமே வந்து நமக்கு போய் கேட்டவுடனே சில விஷயங்கள் பண்ணுறதுன்றது சிரமம். ஸோ ஆஸ் பர் ப்ரொசீஜர் பிரகாரம் நாங்களும் போனோம், அவங்களும் ப்ரொசீஜர் பிரகாரம் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எந்த இஷ்யூஸ்லாம் கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.